ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நவராத்திரியில் மொத்தம் நான்கு வகை இருக்குது. பங்குனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. ஆனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. தை மாத அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. இப்போ ஆனி மாதம் நடந்துட்டுருக்கு. ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை. இன்றைய தினம் அமாவாசைக்கும் அடுத்த நாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரி தொடங்குது. ஜூலை நான்காம் தேதி வரைக்கும் இந்த ஆஷாட நவராத்திரிங்கிறது இருக்குது. இந்த ஒன்பது நாளும் வராகியம்மனை நினைத்து நம் வீட்டில் பூஜை செஞ்சோம்னா, இந்த ஒன்பது நாட்களில் நம்ம அன்னையை வழிபாடு செய்தோம்னா தீராத துன்பங்கள் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். கலசம் வச்சு சில பேர் வழிபாடு பண்ணுவாங்க, கலசம் இல்லாமலும் சில பேர் வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ முதல்ல நம்ம கலசம் வைக்கும் முறை எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பித்தளை சொம்பு இல்லைன்னா செம்பு சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் நிரம்ப நல்ல தண்ணீர் ஊற்றிக்கணும். அதோட கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கோங்க, பன்னீர் ஊற்றிக்கோங்க. அதில் வாசனை நிறைந்த ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், கிராம்பு, பட்டை இதோடு சேர்த்து ஒரு எலுமிச்சப்பழம் போட்டுருங்க அந்த தண்ணீரில். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் அந்த தண்ணீரில் போடணும். அதற்கு மேலே ஒரு மட்டை தேங்காய் வைத்து அதற்கு நூல் சுற்றி அழகாக அம்பால பூஜை அறையில் ஒரு வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே இந்த கலசத்தை, இந்த கலச ரூபத்தில் இருக்கக்கூடிய அம்பாலை அப்படியே உட்கார வச்சிடணும். தினமும் கா மாலை நேரத்தில் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து க அந்த கலச ரூபத்தில் இருக்கக்கூடிய தாயை ஆவாகனம் செய்து வராகியம்மனுக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபாடு செய்து நிறைவு பண்ணிக்கலாம். ஒன்பது நாள் முடிந்ததும் இந்த கலச தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடணும். மீதம் இருக்கும் தண்ணீரை நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றி உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை வந்து செய்யுங்க. அதுவும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை, இன்றைய மாலையே நீங்கள் பூஜைக்கு தேவையான விஷயங்களெல்லாம் தயார் செஞ்சுக்கலாம். வராகியம்மனோட படம் சிலை மட்டும் இருந்தால் அந்த படத்திற்கு தினசரி ஒன்பது நாளும் அலங்காரம் செய்து நெய்வேத்தியம் வச்சு தீப தூபம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். எங்கள் வீட்டில் வராகியம்மனோட படமும் இல்லை, சிலையும் இல்லை, மனதார மட்டும்தான் நாங்கள் வராகியம்மனை நினைக்கிறோம். தினமும் ஆறு முப்பது மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு வராகியம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். வராகி அன்னையை அந்த தீபச்சுடர் ரூபத்துலேயும் நீங்கள் வைத்து நெய்வேத்திய நீங்கள் வைத்து நீங்கள் வழிபடும் போது உங்களுடைய வேண்டுதல்களையும் ஏற்றுப்பாங்க, உங்களுடைய நெய்வேத்தியமும் ஏற்றுப்பாங்க. கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் ஏதாவது ஒரு அம்பாள் தெய்வத்திற்கு முன்னாடி அர்ச்சனை செய்யலாம். நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, வராகியம்மனை படமாவோ சிலையாவோ வச்சு வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை தீபச்சுடரில் வராகிய ஆவாகனம் செய்து வழிபாடு செய்தாலும் சரி, இந்த ஒரு மந்திர வார்த்தையை மட்டும் ஒன்பது நாளும் சொல்லணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வராகி தாயே வா வா, வராகி தாயே வா வா, எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லது செய்து தர வேண்டும். வராகி தாயே வா வா, வராகி தாயே வா வா, எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லதை செய்து தர வேண்டும். இதை இருபத்தி ஏழு முறை வராகி தாயே அழைத்து வீட்டிற்குள் ஆவாகனம் செய்துக்கலாம். உதிரி புஷ்பங்களை போட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே வராகி அம்மன் சந்தோஷமாக வீட்டிற்குள்ளே வந்துடுவாங்க. வராகி அம்மனை அன்போடு வீட்டிற்குள்ளே வரவழைத்தாலே போதும். இந்த ஆஷாட நவராத்திரியை வராகி அம்மன் வந்து இதை வரக்கூடிய ஒன்பது நாளையும் காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். நம்ம யார் வீட்டுக்கு அழைக்கிறார்களா, அன்போடு அழைக்கிறார்களா, அவங்க வீட்டிற்கு நம்ம போகணும் அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்களாம்.
அப்படி.
இந்த வருடம் ஆஷாட நவராத்திரிக்கு வராகி அன்னையை இப்போ சொன்ன வார்த்தைகளை சொல்லி வரவேற்று பாருங்க. உங்கள் வீட்டில் வராகி தாய் வந்து உட்கா அமர்ந்துப்பாங்க. தேவையான வரங்களையும் வாரி வாரி கொடுப்பாங்க. நம்ம கேட்டதை அள்ளி கொடுப்பாங்க. நிச்சயமாக இப்போ சொன்ன முறையில், எளிமையான முறையில் இந்த வழிபாட்டை செய்தாலே வராகியம்மன் உங்களோடு இருப்பதை நீங்கள் உணர்வீங்க. இந்த ஒன்பது நாளும் வீடு சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடு மட்டும் இல்லைங்க, நம்முடைய மனசும் சுத்தமாக இருக்கணும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. வராகி அம்மனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நாங்களுமே வச்சுக்கிறோம். இந்த ஆஷாட நவராத்திரியில் வராகி அம்மனை முழு மனதோட அன்போடு அணை அழைத்து உங்களுக்கு என்ன உங்களால் முடியுதோ அதை அவங்களுக்கு நெய்வேத்தியம், நீங்கள் சாப்பிட்ற உணவு கூட நீங்கள் அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். நமக்கு வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் ரொம்ப பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிலாம் கிடையாது. உள்ளன்போட, தூய்மையோட, மன நிறைவோட, மனசில் உண்மையான பாசத்தோட, நம்ம நேர்மையோடு அவங்களுக்கு எது செய்தாலுமே வராகியம்மன் மனதார ஏற்றுப்பாங்க. அவங்கள முழு மனதோடு அவங்களுக்கு பிடித்த இந்த ஒரு நாட்களை நம்ம தவற விடக்கூடாது. எப்படி பஞ்சமியை நம்ம ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுறோமோ அந்த மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் நம்ம வந்து அவங்கள மனதார நம்ம துதிப்போம், மனதார வணங்குவோம். நிச்சயமாக அவங்க எப்பொழுதுமே நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கி நம்ம குடும்பத்தை பாதுகாப்பாங்க. இந்த நம்பிக்கையோட எனக்கு தெரிந்ததை உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கேன். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருள் ப அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நன்றி.